நாளைய இந்தியா அது இளைய இந்தியா, இளைஞர்களால் ஆன இந்தியா என்பதை மெய்ப்பித்துக் கொண்டிருக்கிற பிளாக் ஷீப் தொலைக்காட்சியின் சித்திரை திருநாள் சிறப்பு பட்டிமன்றத்தில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. பிறக்கிற புத்தாண்டில் இருக்கிற சிக்கல்கள் நிச்சயமாக மீளும் என்கிற நம்பிக்கையோடு பட்டிமன்றத்தை தொடங்குகிறோம். திரைப்பட பாடலாசிரியர் அன்பு அண்ணன் தனிக்கொடி அவர்கள் வருகிறார். வாங்க, ஒரு உற்சாகமான உரையை இந்த மன்றத்திற்கு தாங்க.
ஜே ஜே என்று கூடியிருக்கிற மக்களை பற்றி சொன்னீர்கள். ஒரு ஜே என்றாலே ஒரு வெற்றி தான். ஜே ஜே என்று பல வெற்றிகளை காண இருக்கிற என் அன்பு மாணவர்களை நான் வணங்கி மகிழ்கிறேன். மொட்டவிழ்ந்து பூவெடிக்க, மொய்வண்டு தேன்குடிக்க, சிட்டசைந்து பண்ணெடுக்க, செங்கமலம் கண்ணடிக்க, பட்டவனம் பால்வடிக்க, பச்சைமயில் தான் நடிக்க, ஒட்டுமன பொதிகையிலே ஊனெடுத்து உயிர் வளர்த்து, கற்றுணர்ந்த பாவலரின் கைகளிலே விளையாடி, முற்றுணர்ந்த ஞானியர்தம் மூச்சாகி பேச்சாகி, குற்றமற வெற்றி கண்ட கொற்றவர்க்கு பின் என்னை பற்றி வரும் பூந்தமிழே உன் பாதத்தை வணங்குகிறேன். இது நான் எழுதின கவிதை தான், கைத்தட்டக்கூடாதா? ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, புதுக்கோட்டையில் பிறந்த யாரும் அடுத்தவர்கள் கவிதையை சொல்வதில் பெருமைப்படுபவர்கள் அல்ல, சுயமான சிந்தனை உள்ளவர்கள் நாம் புதுக்கோட்டை மண்ணின் மைந்தர்கள் என்பதை நான் பெருமையோடு கூடிக்கொள்ள விரும்புகிறேன். நடுவர் பேரே ரொம்ப வித்தியாசமானது, ராகவேந்தர். ஒரு முனிவர் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு பயணம் போயிருக்காரு 10 சிஷ்யர்களோட. திடீர்னு அந்த முனிவருடைய சிஷ்யர்களுக்கு சோர்வாக இருந்த காரணத்தினால் அவங்க கொஞ்சம் ஓய்வெடுத்துக்கிட்டுமேன்னு அந்த குருநாதர் என்ன பண்ணாரு, பல்லக்கில் இருந்து இறங்கி ஒரு மேட்டில் போய் படுத்துட்டார். படுத்த உடனே எல்லாரும் அலறி துடித்தார்கள், அந்த மேட்டில் படுக்காதீர்கள், எழுந்து விடுங்கள் என்று. ஏன் என்று கேட்டபோது, அது மேடல்ல கல்லறை என்றார். இந்த கல்லறையில் யார் உறங்குகிறார் என்று கேட்டபோது, ஒரு இஸ்லாமியருடைய பையன் அங்கே புதைக்கப்பட்டிருக்கிறான் என்ற போது அந்த குருநாதர் அவர் தந்தையை வரச் சொல்லுங்கள், அதை தோண்டச் சொல்லுங்கள் என்று தோண்டினார். அந்த பிணத்தை எடுத்து தன் ஆத்மார்த்தமாக தன் உள்ளத்தால் இறைவனை வழங்கி ஒரு மந்திரம் சொன்னார். அந்த பையன் பிழைத்து கொண்டான். அதை அந்த பையனின் அந்த குருநாதரின் பெயர் என்ன தெரியுமா? ராகவேந்தர். அதோயே போல் மனதை கல்லறையாக வைத்திருக்கிறவர்களை தன் உயிர் தமிழால் உயிர் தள வைக்கிற அன்பு நடுவர் என் அன்பு தம்பியை பாராட்டுவதில் நான் மிகவும் பெருமைப்படுகிறேன். ஒரு எளிமையான விஷயம் சொல்லிடுறேங்க.
கைத்தட்டிய 66 பேருக்கு மட்டும் நன்றி சொல்லி ஒரு அரங்கு நிறைந்த கைத்தட்டு கொடுக்கலாம். என்ன புகழ்ந்திருக்கிறார்.
ஏன் சொல்றேன்னா, ராகவேந்தர் என்னமோ இஸ்லாமியருங்கிற மாதிரி ஒரு குறுகிய வட்டத்திற்குள் அடைக்க விடக்கூடாது. அதை காப்பாற்றுகிற இஸ்லாமியர் பெருமையும் ராகவேந்தருக்கு உண்டு என்பதனால் நான் இதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஒரு பாட்டு ஒன்று பாடிடுவோமா? ரொம்ப போர் அடிக்குதுங்கிறதுனால என் காலத்து பாட்டு அது உங்களுக்கு புரியுமா புரியாதா? ஆனால் இந்த தலைப்புக்கு ஒத்து போகுதுன்னா அன்பு சகோதரர் தனபாலே கை தட்டிடுவார். பார்க்க தெரிந்தால் பாதை தெரியும், பாதை தெரிந்தால் பயணம் தொடரும், பயணம் தொடர்ந்தால் கதவு திறக்கும், கதவு திறந்தால் காட்சி கிடைக்கும், காட்சி கிடைத்தால் கவலை தீரும், கவலை தீர்ந்தால் வாழலாம், வாழ நினைத்தால் வாழலாம், வழியாயில்லை பூமியில், ஆழக்கடலும் சோலையாகும், ஆசை இருந்தால் நீந்தி வா. இதுதான் அந்த பாட்டு. இந்த தலைப்புல பிறக்க இருக்கிற புத்தாண்டுல இருக்கிற சிக்கல் தீரும் என்பதற்கு 55 ஆண்டுகளுக்கு முன்னால் கண்ணதாசன் சொல்லிய பாடல் இதற்கு விடையாகும். உண்மையா இல்லையா? நம்ம பார்க்கிற பார்வையும்
நான் கூட நீங்க கதவை திறங்க காற்று வரும்னு சொன்ன உடனே வேற யாரையோ பத்தி பேச போறீங்கன்னு நினைச்சேன். அப்படி இல்லை இல்ல,
வேணா என்ன அப்படியெல்லாம் கிடையாது. கதவு திறந்தால் காட்சி கிடைக்கும், காட்சி திறந்தால் கவலை தீரும், கவலை தீர்ந்தால் வாழலாம். நாம் பார்க்கிற பார்வையும் நோக்குகிற நேசத்திலும் அன்பிலும் கூட நாம் இந்த உலகத்தை அடக்கி ஆள முடியும்.
சபாஸ்.
எந்த பிரச்சனையுமே இங்கே கிடையாதுங்க. இங்கே எல்லாமே மீளும். ஒரு காலத்தில் இருக்கீங்களா, இங்கே பாருங்க, நான் பார்க்குறேன் ஜேஜே கல்லூரியில் ஆண்களை விட பெண் பிள்ளைகள், என் மகளொத்த பிள்ளைகள் இங்கே அதிகமாக இருக்கிறீர்கள் என்பதில் எனக்கு பெருமை. ஏனென்றால் ஏன் நான் பெருமைப்படுகிறேன் என்பதை உள்ளதை சொல்லட்டுமா? என் தாய் என் சகோதரிகளை பெற்ற காலத்தில் ஜேஜே கல்லூரியோ மன்னர் கல்லூரியிலோ ஒரு பெண் பிள்ளைகள் கூட படிக்க வரவில்லை. ஆனால் இன்றைக்கு என் பெண் பிள்ளைகள் படிக்க வந்திருக்கிறார்கள் என்றால் அது காலத்தின் மாற்றம் இல்லையா? எந்த பிரச்சனை நீண்டிருக்கு? எந்த பிரச்சனை? எல்லாம் மேலும் நீளுகிற பிரச்சனை அல்ல. ஒரு புதுக்கோட்டை பெருமையை சொல்றேன், முத்தலட்சுமி ரெட்டி எப்படி படிக்க வச்சாங்க? இதே ராஜேஷ் காலேஜ் தானேங்க. நான் படிக்கணும்னு ஆசைப்பட்டாங்க, பொம்பளை பிள்ளையெல்லாம் படிக்கக்கூடாதுன்னு தானே சொல்லி வச்சிருந்தோம். ஆனா இந்த பொம்பளை பிள்ளைய எல்லா பசங்களும் பார்த்துருவாங்கன்ட்டு என்ன பண்ணாங்க, நடுவில் ஸ்கிரீன் போட்டாங்க. இங்கே நடந்த சம்பவத்தை தான், வேற எங்கேயும் சொல்லல. ஒரே ஒரு பெண் முத்துலட்சுமி படித்தாள், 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 வெற்றி பெற்றாள். இந்தியாவின் முதல் பெண் மருத்துவர் எங்கள் முத்துலட்சுமி என்ற பெயர் பெற்றார்.
எந்த பிரச்சனைக்கு இங்கே தீர்வு இல்லை, எல்லாமே தீரும், எல்லாமே தீரும். இப்போ என்னை பற்றி சொல்லியிருக்கேன், நான் படத்தில் பாட்டு எழுதியிருக்கிறேன்னு சொன்னார். ஆனால் என்னென்ன பாட்டுன்னு சொல்லி இல்லை, ஒரே ஒரு பாட்டு சொல்லிடுறேன். அந்த பாட்டு சொன்னால் நிச்சயம் கை தட்டுவீங்க. கொம்பன் படத்தில் எல்லா பாட்டும் எழுதுனது நான் தான்.
பாட்டு எழுதுறதுல அவர் கொம்பன்கிறதுனாலதான் கொம்பன் படத்துக்கு பாட்டு எழுதியிருக்கிறார்.
இப்போ போன மாதம் ஒரு படம் வந்தது, பாட்டில் ராதான்னு பார்த்தீங்களா? ஒரு குடியில் மூழ்கியவன் குடிச்சு குடிச்சு கேடுகட்ட குடிகாரனாகி காதலித்து மணந்த தன் மனைவியையும் இழந்து குழந்தைகளை இழந்து குடிக்காகவே வேலை பார்ப்பாங்க. ஒரு டைல்ஸ் ஓட்டுற கொத்தனாரு குடிக்காகவே தன் வாழ்க்கை இழந்து பிள்ளைங்கள்லாம் இழந்து தனித்து போய் விடுவான். உலகத்தின் நிர்கதியாகி நிற்பான். இருக்கிற பொருளையெல்லாம் வித்துருவான். பொண்டாட்டி கோச்சுக்கிட்டு அம்மா வீட்டுக்கு போயிடுவா. பிள்ளைங்க என்ன செய்யறான்? ஆனா அதுல ரொம்ப காட்சி என்னவென்றால், தன் மனைவி பிள்ளைகளை காப்பாற்றுவதற்கும் தன் வயிற்றுக்காகவும் இன்னொருவரிடம் சோரம் போய் விடுவாளோ என்ற சூழ்நிலையும் அந்த படத்தில் வருகிற போது அவன் தூக்கு போட்டுக்க போயிடுவான். தூக்கிலிருந்து மீண்டுருவான். டி அடிக்ஷன் சென்டருக்கும் கொண்டு போயிடுவாங்க. அங்கிருந்து குடிக்கிறதுக்கு வந்துருவான். ஆனாலும் மீள முடியாத குடிகாரனை மீட்பது ஒரு பேர் அன்பு, ஒரு சூப்பர்வைசர் மீட்பார். தானே கொடுத்தாங்க.
முன்னாடி எல்லாம் படம் பார்த்துட்டு வீட்டுக்கு வந்து விமர்சனம் கொடுத்தாங்க. இன்னைக்கெல்லாம் தேட்டரு வாசல்லையே விமர்சனம் கொடுக்குறாங்க. பட்டிமன்றத்தில் ஒரு நல்ல திரைப்படத்திற்கு விமர்சனம் கொடுத்திருக்கிறார். ஒரு உற்சாகமான கைத்தட்டு கொடுங்க.
இல்ல, இதுக்கு
பாட்டில் ராதா அப்படிங்கிற படத்துல நல்ல ஒரு பாடலை எழுதிய பாடலாசிரியர் தான் அண்ணன் தனிக்குடி.
என்னன்னா, வாழ்க்கையில நிர்கதி ஆயிட்டோம், உலகத்துல நம்ம மீளவே முடியாதா என்பது மீளும், உனக்கும் ஒரு காலம் வரும் என்று ஒரு சூப்பர்வைசர் நம்பிக்கை சொல்வார். அந்த அதிகாரியின் பேச்சை கேட்கிற போது உங்கள் நம்பிக்கைக்குரிய பாடல் தொடங்க வேண்டும் என்று எனக்கு கொடுக்கப்பட்ட காட்சி. புன்னகை காலம் மண்ணுல பூக்கும் நாள் பொன்னாலே, கண்களின் நீரம் தேன் சுனையாகும் பேரன்பாலே. இதுல என்னடா நம்பிக்கை வரி எழுதியிருக்க, அதுல நான் சொல்றேன். கருவ காட்டுல திரிஞ்ச காத்துதான் ஊர் சேராதா, சருகும் வேர்விடும் அருகம் புள்ளுக்கும் வான் தூராதா, நிலவு தேய்ந்த பின் வளரும் நாளிலே வான் ஏற்காதா, நல்வாழ்வு தூரம் இல்லை நம் கையில் உள்ளது, தன் வேர்வை ஒன்றில் தானே தன்மானம் உள்ளது.
அழகு அழகு அழகு.
இதுதான் அந்த பாடல்ல. மீள்வான், மீண்டும் மனைவி மக்களோடு வாழ்வான் என்பதே அந்த படத்தில் சொல்லப்பட்ட கருத்து. ஒரே ஒரு கதை சொல்ற சுருக்கமா. ஓ ஹென்றி என்கிற ஒரு ஆங்கில எழுத்தாளன், படிச்சிருப்பீங்க கல்லூரி மாணவர்கள், ஆங்கில இலக்கியத்தில் இருக்கு. ஓ ஹென்றி ஒரு கதையில கணவன் மனைவி ரெண்டு பேர் வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. அவனுக்கு சம்பாத்தியம் இல்லை, 4 வருஷமா வேலை இல்லை. எப்படியோ கடனை உடனே வாங்கி இருக்கிற பொருளை வித்து சம்பாரிச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஒரு கட்டத்துல இப்படி வறுமையின் எல்லைக்கே போய்கொண்டே இருக்கிறோமேன்னு கணவன் இருக்கான் பாருங்க. வறுமையை மீறி தன் மனைவியை பார்க்கறான். கூந்தல் 6 அடி கூந்தலுங்க. அதுக்கு என்ன வாங்கி கூட, பூ வாங்கக்கூட, ஒரு ஏற்பின் வாங்கக்கூட துப்பு இல்லாமல் நம்ம வாழ்க்கை நடத்திக்கிட்டு இருக்க என்ன பண்ணா, ஏதாவது நம்ம மனைவிக்கு செய்யணுமே அப்படின்னு சொல்லிட்டு தாங்கிட்ட வாறு இல்லாத ஒரு வாட்ச் இருந்துச்சு. இது சும்மா தானே இருக்குன்னு சொல்லிட்டு அதை கொண்டு வித்துட்டு தன் மனைவிக்கு தேவையான பூ, வாசனை திரவியம், ஏற்பின், ரிப்பன் எல்லாம் வாங்கிட்டு வந்தான். வாங்கிட்டு வந்து மேசையில் விரிச்சு வச்சுட்டு, அம்மா இங்கே வந்து பாருமா, உனக்கு என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு. அவ சொன்னா, என்னங்கன்னு, வந்து பாரு அப்படின்னு டேஜில் ஒவ்வொன்றா எடுத்து வைத்து கொண்டிருந்தான். மனைவி பின்னாடி இருந்து கேட்டா, இதெல்லாம் யாருக்குங்க? உனக்கு தாமா, உன்னுடைய கூந்தலுக்காக நான் இதை வாங்கி வந்தேன். எப்படி வாங்குனீங்கன்னு கேட்டா, என்கிட்ட ஒரு வாட்ச் இருந்துச்சு இல்லை, அதுக்கு வார் இல்லை, அதை வித்துட்டு வாங்கிட்டேன்னு. அப்போ முன்னாடி வந்து தன் கணவன் முன்னால் தன் தலையில் போட்டிருந்த முக்காடை எடுக்கிறாள். அவளுக்கு முடி இல்லை, அந்த முடி மொட்டையாக இருந்தது. எங்கே அம்மா உன் முடி என்று கேட்கிற போது, அத்தான் உங்கள் வாட்சு சும்மா இருக்கே என்பதற்காக என் கூந்தலை விற்று இந்த வாட்சுக்கு வார் வாங்கி வந்திருக்கிறேன் அத்தான் என்று சொல்கிறாள் என்றால் இந்த பேரன்பு என்ன செய்யும்? ஒரே ஒரு விஷயத்தை சொல்றேன். இன்னைக்கு தேசிய கல்விக் கொள்கை வந்ததுனால எல்லாம் எதிர்த்துக்கிட்டு இருக்கோம். எதிர்த்து தான் ஆகணும். நம்ம விருப்பப்பட்டால் எந்த மொழி வேணாலும் படிப்போம், அது வேற. இதைத்தான் படிக்கணும்னு அவன் விரும்பினான்னு அதை நம்ம படிக்க மாட்டோம். அதான உண்மை. என் வாழ்க்கைக்கு எது தேவையோ அதை நான் படிப்பேன். இதுதான் உன் வாழ்க்கையை நிர்ணயிக்கும் என்றால் அதை நான் படிக்க மாட்டேன் என்கிற கருத்தை சொல்லி எத்தனையோ விஷயங்கள் சொல்லலாம். ஒரே ஒரு விஷயம், பெண்களுக்காக ஒன்றே ஒன்று. 2-3 ஆண்டுகளுக்கு முன்னால் அரியலூரை சேர்ந்த பிரேமா என்கிற பொண் சார்ட்டட் அக்கௌண்ட்ல இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் நம்ம அரியலூர்ல. அவங்க துணை ஜனாதிபதியிடம் பரிசு வாங்கிய போது பரிசு கொடுத்து விட்டு துணை ஜனாதிபதி கேட்டார், எப்படி அம்மா ஒரு சின்ன பொண்ணு தமிழ்நாட்டிலிருந்து ஒரு சிறிய கிராமத்திலிருந்து வந்திருக்கிறியே, உனக்கு இந்த இடத்தை பிடிக்க வேண்டும் என்கிற ஆர்வம் எப்படி வந்தபோது என்று சொன்னபோது அந்த பெண் சொன்னால், ஒன்றும் இல்லைங்க, எங்கள் அப்பா ஒரு ஆட்டோ ஓட்டுநர், ஒரு ஆட்டோ ஓட்டுறவர், அவருக்கு எங்கள் ஊர் அட்ரஸ் தெரியும், எல்லா அட்ரஸ் தெரியும். ஆனால் என் அப்பாவின் அட்ரஸை இந்த இந்தியாவுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்று விரும்பினேன், படித்தேன் என்று சொன்னால் அதுதான் பெண். இன்னைக்கு கெனித் ராஜ் இருக்காரு, சயின்டிஸ்ட். கெனித் ராஜுடைய வாழ்க்கையை இன்றைக்கு உங்க எல்லாருக்கும் தெரியுமே. இங்கேருந்து பஞ்சம் பிழைக்க சென்னைக்கு போய் வேலை கிடைக்காமல் ஒரு வேளை உணவு கூட இல்லாமல் தந்தை கஷ்டப்படுகிற போது இவர் பள்ளிக்கூடத்திற்கு போனா ஒருவேளை உணவு கிடைக்கும்னு பள்ளிக்கூடத்துக்கு போய் போற ஒருவேளை உணவு உறுதி செய்யப்பட்ட பிறகு பள்ளிக்கூடம் விட்டு வர்ற போது யாரோ அங்கே செப்டி டேங்க் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அது நம்ம அப்பா மாதிரி இருக்கே, இருக்கக்கூடாது என்று மன பதைப்பதைப்போடு கெனித்ராஜ் வந்து கொண்டிருந்த போது அந்த மலமல்லுகிற குழிக்குள் இறங்கியவர் அவர் அப்பாதான். இன்றைய சயின்டிஸ்ட் கெனித்ராஜனுடைய அப்பா மலக்குழிக்குள் இறங்கி எடுத்து கொண்டிருந்தார். கண்ணீர் விட்டு கண்ணீர் விட்டு அழ முடியாத சூழலில் வீட்டுக்கு வந்து, அப்பா உங்க கையில இனிமே காசு வாங்க மாட்டேன், சாப்பிட மாட்டேன்னு. ஏன்னா நீங்க அந்த மலக்குழிக்குள்ள இறங்குறீங்க, பார்த்தேன், நாத்தம் அடிக்குது, நான் என்னப்பா செய்யணும்? டேய், என் குழந்தைக்கு இன்னொரு வேளை சாப்பிடணும்டா, அதுக்காண்டி தாண்டா இந்த வேலைக்கு வந்தேன் என்று சொல்லுது. இல்லை என்று நினைத்த போது அவன் படித்தான், படித்தான். இன்றைக்கு ரோபோ எந்திரம் கண்டுபிடித்தான். அந்த ரோபோ எந்திரம் எதற்கு பயன்படுகிறது என்றால், மலக்குழியில் இறங்கி மனிதன் எடுக்கக்கூடாது என்பதற்காக ரோபோக்களை வைத்து எடுக்கிற மிகப்பெரிய விஞ்ஞானியாக மாறினான். என் தந்தை படிக்கவில்லை, என் தந்தைக்காக நான் படித்தேன். நான் படித்ததற்கும் ஒரு தந்தை காரணமாக இருந்தார். அவர்தான் தந்தை பெரியார். எல்லோருக்கும் மீட்சி உண்டு, எல்லோருக்கும் மீட்சி உண்டு, எல்லோருக்கும் வாழ்க்கை உண்டு. நம் பார்வை இருக்கிறது, படிப்பு இருக்கிறது, சிந்தனை இருக்கிறது. சிந்தனையில் தெளிவு கொள்ளும் போது நமக்கு எந்த பிரச்சனையும் மீளாது, நீளாது, மீளும் மீளும். அதற்கான ஆற்றல் நம்மிடத்தில் உண்டு என்று சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூடி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.